Karpagavathi Karpaga Vinayagar பெருமானுடைய பேரருளை வேண்டி எமது ஆலயத்திலே பரிவார மூர்த்தியாக எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய திவதுர்க்கை அம்மனுடைய நவாட்சரி யாக வழிபாடுகள் மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தொடக்கம் ஜூன் மாதம் பத்தாம் தேதி வரை தொடர்ந்து பதினைந்து தினங்கள் காலையும் மாலையும் துர்கா ஹோமம் நவ நவாட்சரி ஹோமத்தோடு நடைபெற இருக்கிறது. இக்கால பகுதியிலே முக்கியமாக ஜூன் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை மாணவ மாணவிகள், அவர்கள் பாடசாலை கல்லூரி மாணவர்களாக இருக்கலாம் அல்லது சர்வகலாசாலை யூனியில் படிக்கின்ற மாணவ மாணவிகளாக இருக்கலாம், தங்களுடைய மன வலிமையும் மன உறுதியோடும் பரீட்சையிலே சிறந்த வெற்றி பெற அந்த அனைத்து மாணவ மாணவிகளும் வருடா வருடம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இம்முறையும் ஜூன் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்தரை மணிக்கு அவர்கள் ஒன்று கூடி இங்கே வந்து கலந்து அதற்கான பதிவுகளையும் ஆலயத்திலே தொடர்பு கொண்டு அந்த பதிவுகளை மேற்கொண்டு தங்களுடைய மன வலிமையும் மன உறுதியோடு அந்த தங்களுடைய பாடசாலையில் பாடங்களோ யூனி பாடங்களோ வெற்றியாக வெற்றி பெற்றுக் கொள்வதற்காக அந்த பிரார்த்தனையிலும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு கிழமை அனைத்து விழாக்களையும் கலந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உள ஆரோக்கியம், மனவலிமை, வெற்றிகளை பெற்றுக் கொள்ளுமாறு ஆலயத்தின் சார்பாக, உபயாத சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.